மக்காசோள விவசாயிகளுக்கு வணக்கம். தமிழைனை பார்த்தப்பயே நிறையா விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ எதை பற்றி பேச போகுது என்ன அப்படின்னு சொல்லி. என்னது, மக்காசோளத்தோட விலை மூட்டை ரெண்டாயிரம் வரப்போகுதா அப்படிங்கிறது தான் நிறையா விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நண்பர்களே. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படி. உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் வெளியவும் மக்காசோளம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நம்ம ஊரில் இருந்து இந்தாண்ட தடாவூர் வீரநகர் வரைக்கும் ட்ரை பண்ணுறோம், இந்தாண்ட தலைவாசல் வரைக்குமே செக் பண்ணுறோம், இந்தாண்ட ஆத்தூர் வரைக்குமே செக் பண்ணிக்கிட்டு இருக்குது, இந்த சைடு கெங்கோலி வரைக்குமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்க போகும்போது எல்லா சர்வீஸ் ரோட்லேயுமே பெரும்பாலும் மக்காசோளங்கள் கொட்டி தான் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, கொட்டி இருக்குது. அதிகப்படியான ஹார்வெஸ்டிங் அப்படிங்கிறது இந்த டைமில் நடக்குது. எதை பொறுத்து பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பொங்கல் வருது இல்லையா, பொங்கலுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு பொங்கல் செலவுக்கு ஆகும் அப்படி ஒரு கணக்கில் ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன கணக்கு அப்படின்னா, ஜனவரியிலேருந்து இப்போ இந்த ஒரு ஜனவரி முடியறதுக்குள்ளே eighty to ninety percentage of harvesting முடிஞ்சிடும். அப்படிங்கிறப்ப இந்த டைமில் வரக்கூடிய மக்காசோளம் எந்த தரத்தில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். விவசாயிகள் அதை எது மாதிரி அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? என்னடா சொல்ல வர புரியலையே அப்படிங்கிறீங்களா? இந்த வீடியோவிலேயே சைடில் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பிக்சர்ஸ் எல்லாம் போடுறேன், அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பாருங்கள். எதை பேஸ் பண்ணி நான் வந்து மக்காசோளத்தோட விலை வந்து ரெண்டாயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிவிடுவேன் அதுலேயே, ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ முடிகிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து வியாபாரியாக பேசுகிற, ஒரு வியா ஒரு விவசாயியாக பேசு, ஒரு விவசாயியாக இருந்தால் தாண்டா உனக்கு இது புரியும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி மைண்ட் பண்ணிக்கவும் போகிறது இல்லை. ஏன்னா நான் வந்து விவசாயியாகவும் நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம விவசாயியாகவும் எவ்வளோ பேசியிருக்கோம், வியாபாரியாகவும் எவ்வளோ பேசுகிறோம் அப்படிங்கிறது, ஓகேங்களா? இப்போ நான் இந்த வீடியோவில் பேச போகிற ஒரு விஷயம் வந்து ஒரு வியாபாரி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் விவசாயி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் தான் பேசுகிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம், ரொம்ப பேச வேணாம். உங்களுக்கு வீடியோவில் வந்து ஓ சாரி வீடியோவோட ஃப்ரண்ட் சைடில் வந்து இமேஜஸ் ஒன்றா ஷோ ஆகும், அதை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும், ஓகேங்களா? என்னன்னா இப்போ மூணு நாளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் ரொம்ப ஹெவியாக ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஏற்றக்கூடிய ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஓகே, இப்படி ஏற்றிட்டு இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே மூணு நாலு நாளாக ரெண்டு வண்டி மூணு வண்டி அனுப்புகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு வண்டி நாமக்கல்ல இருந்து வண்டி ரிட்டர்ன் வருது, ஓகேங்களா? இங்கேருந்து நாமக்கல் வண்டி போயிடுது இறக்கிறதுக்கு, பண்ணைகள்லேருந்து அந்த வண்டியை வந்து ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. எங்கன்னா எங்கே ஏற்றினோ அங்கேயே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. இது ஒரு விஷயம் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன், மக்காசோளத்தோட விலை வந்து ரெண்டாயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு மக்காசோளம் கொள்முதல் பண்ணுறாங்க. அது இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்போர்ட்டில் போகுது. போகிறதுக்கான செலவு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. அந்த வண்டி திரும்பி வருது பார்த்தீங்களா, அது ஏன் வருது அப்படிங்கிற கேள்வியை எல்லா விவசாயிகளும் யோசிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடி ஓடக்கூடிய அந்த மக்காசோள புகைப்படங்கள் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது நிறையா சோளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் ஆகி போயிருக்கும். ஓகேங்களா? ஃபங்கஸ் ஆகி போயிருக்கும், கருப்பு கருப்பாக போயிருக்கிறதாக இருக்கட்டும், சிறுவெட்டாக இருக்கிறதாக இருக்கட்டும். அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது என் கையில் இருக்குது இல்லைங்களா, அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஏகப்பட்ட ஃபங்கஸ். இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டில் கேட்குறாங்க. இது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், இந்த விலைக்கெலாம் நான் கொடுக்கல, நான் சோளம்லாம் சூப்பரான சோளம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சூப்பரான சோளம்னு சொல்கிறது எல்லாம் ஓகே தான். அந்த சோளத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஃபங்கஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், இல்லைங்க சோளம் நனைஞ்சிடுச்சா என்ன வயலில் சாஞ்சு போச்சா அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை நான் குட்டாம் போட்டு வச்சுருந்தேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதாங்க, நீ குட்டாம் போட்டு வச்சது கரெக்டு தான், குட்டாம் போட்டு வச்சதில் அடியில் இது எல்லாம் நனைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டேன். ஆமாம் நனைஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோளத்தை வந்து எனக்கு ஐம்பது ரூபா குறைச்சிக்க, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு எடுக்கிற ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதோ இல்லை ரெண்டாயிரத்தி இரநூறுக்கோ எனக்கு பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. இந்த சோளத்தை நானும் எனக்கு தெரிஞ்ச பத்து பாஞ்சு வியாபாரிகளுக்கு பக்கமாக அனுப்பி பார்த்துட்டேன். ஒரு வியாபாரி கூடமே இந்த சோளம் வேணும்னே சொல்ல, விலை குறைக்கிறத பற்றி அடுத்த கட்டமாக பேசலாம், ஃபங்கஸ் இந்த சோளம் வேணாப்பா அப்படிங்கிற அளவுக்கே போயிட்டாங்க இந்த சோளத்தை பார்த்துட்டு. ஸோ அந்த ஒரு நிலைமையில தான் இந்த சோளத்தோட நிலைமை இருக்குது. ஓகேங்களா? சரி, இதுதான் அப்படி இருக்கே, அடுத்து சிறுவெட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறுவெட்டு மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த என்கேவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை ஆரம்பிச்சுன்னா குண்டு குண்டு குண்டா சோளம் போயிடுது. நான் வந்து அந்த கம்பெனியை குறை சொல்ல கிடையாது. குறிப்பிட்ட வெரைட்டிஸ் அறுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ் ஆக இருக்கட்டும், அறுபத்தி அறுபத்தெட்டு ப்ளஸ் ஆக இருக்கட்டும், இதெல்லாம் தண்ணி நல்லா பாய்ஞ்சதுன்னா சூப்பராக பட்டையை mahyco சூப்பராகவே பட்டையாக வரும் இந்த மக்காசோள வெரைட்டிஸ் எல்லாம். ஓகேவா? ஸோ ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் இதுமாரி சின்ன சின்னதாக பொடுசாக போயிடுது. ஸோ இதற்கு வந்து பேசுகிறப்போ ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா குறைக்க சொல்லி பேசுகிறாங்க. ஸோ அதுவுமே நிறைய விவசாயிகள் ஒத்துக்கிறதில்ல. இதெல்லாம் எதற்காக குறைக்க சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வண்டி போயிட்டு ரிட்டன் வருது இல்லையா, வண்டி போய் இறங்கிடுச்சுன்னா அவங்களுக்கு லாபம், ரிட்டன் வந்துடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அண்டு இதுமாரி சோளத்தை வந்து பெரும்பாலும் கோழி பண்ணைகளாக இருக்கட்டும் இதுமாரி இடங்கள்ல இதெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. இந்த ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக வந்து இதெல்லாம் வந்து அல்டிமேட்னு வச்சுக்கிங்களேன். ஒரு என்னென்னா மூணு டிப்பர் சோளத்தை அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய களத்தில் கொட்டிக்கிட்டாங்க. ஓகேங்களா? களத்தில் கொட்டிட்டு சோளம் எடுக்கலை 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 எடுக்கலைன்னு மூணு நாலு நாளாக சொல்கிறாங்க. எப்படிங்க எடுக்க முடியும்? அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு நபர் குனிஞ்சு அள்ளுவார். அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு பக்கமாக வந்து சோளத்தை கொட்டிட்டு எடுக்கலை எடுக்கலைன்னா எப்படி சோளத்தை எடுக்க முடியும்? அதை எப்படி மக்காசோளம் காயும் முன்ன? இந்த கான்செப்ட்லாம் விவசாயிகள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பை இருக்கு இல்லையா, நான் மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகள் எல்லார்ட்டையும் சொல்லக்கூடியது என்னன்னா, காட்டில் பில்லை அதிகமாக கொண்டுக்கிட்டு வராதிங்க, கரெக்டாக களைக்கொல்லி அடித்து பில்லை கண்ட்ரோல் கொண்டுருவாங்கன்னு சொல்கிறேன். அதை பெரும்பாலான விவசாயிகள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் விவசாயிகள் அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் நல்லா ஜூம் பண்ணி ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குப்பைகள் அப்படியே மேலே மேலேயே இருக்கும். அந்த ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு முன்னாடியே போடுறேன் பாருங்கள். அந்த குப்பைகள் காரணம் என்ன பண்ணுதுன்னா, சரி இந்த குப்பை தானே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சு விட்டு நம்ம ஏற்றி விட்டுறலாம்னு ஏற்றி விட்டா கூட அது உடனே ரிட்டன் ஆகி வந்துடுது. ஸோ இதில் என்னடா பிரச்சனை அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மக்காசோளமே எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு கோழி பண்ணை நிர்வாகம் வந்திருக்காங்க.
ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பிடிச்சி அனுப்புறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு தேவை பதினஞ்சு பாயிண்டில் மக்காசோளம். ஓகேங்களா? மாஸ்டரில் இருக்கா இல்லையா கேள்வி அதுதான் டைரெக்டாக கேட்குறாங்க. ஓகேங்களா? பதினஞ்சு பாயிண்ட் நீ ஏற்றும் போது இருந்தால் மட்டும் நீ எடு, நீ பதினாறு பதினேழுலாம் நான் இங்கே இறக்குறப்ப வந்துச்சுன்னா சோளத்தை நீ ரிட்டன் எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது, சோளம் பட்டையாக இருக்கணும். அப்படி பட்டையாக இல்லை அப்படின்னாலும் ஒரு மீடியம் சைஸ்லேயாவது இருக்கணும். குப்பை சுத்தமாக வரவே கூடாதுங்கிறாங்க. ஆனால் நம்ம விவசாயிகள் நிறையா பேர் என்ன பண்ணால் குப்பையோடு தான் வச்சுருக்கிறாங்க மக்காசோளத்தையே. நம்ம ப அதாவது அவ்வளோ மக்காசோளங்கள் ரோட்டில் கொட்டி இருக்குது, எல்லாமே வந்து ஒரு காடி அரை அடி உயரத்துக்கு தான் வந்து கொட்டி வச்சுட்டு எடு எடு எடுங்கிறாங்க. அது எப்படிங்க போய் ஒரு சோளத்தை எடுக்க முடியும்? அந்த ரேஷியோவில் போட்டு பார்த்தா இருபத்தி மூணு இருபத்தி நாலு பாயிண்ட் வருது, எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிறாங்க. வேறு இதில். ஸோ இதில் எதற்காக பயப்படுறாங்க? போன வருஷம் எடுத்தாங்களே பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தீங்களே, பதினெட்டு பாயிண்ட் எடுத்தீங்களே. போன வருஷம் கோழிப்பண்ணை நிர்வாகங்களும் என்ன பண்ணாங்கன்னா பதினெட்டு பாயிண்ட் பத்தொம்பது பாயிண்ட்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, பதினஞ்சு பாயிண்ட் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பதினஞ்சு பதினாறு அதுக்கு மேலே எங்களுக்கு தேவையே இல்லை, சோளம்லாம் உருட்டுது இருக்குப்பா, இல்லைன்னா போயிட்டே இருப்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்படி விவசாயிகள் அதிகமாக அடிக்கிறதோட காரணமாக விலைகள் இன்னமும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இன்னுமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இரநூறு ரெண்டு நூறு வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அதிகமான விவசாயிகள் அடிக்க போகும்போது ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்பயே ஒரு விவசாயிகள் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு பத்து லோடு பாஞ்சு லோடு பக்கமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் விவசாயிகள் அதிகமாக அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் ரேட்ஸ் குறையும். அடிக்கிறவங்க கொஞ்சம் பொறுத்து அடிங்க. தயவு செஞ்சு காய வைக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. ஏன்னா இதுமாதிரி போயிட்டு வண்டி திருப்பி வருது அப்படிங்கிறப்ப நான் நானே ஒரு விவசாயியாக இருந்தால் என்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு சோளம் எடுத்துக்கிட்டேன். என் சோளம் போய் நாமக்கல்ல இறங்கலை, தம்பி இதுமாரி உன் சோளம் நாமக்கல்ல இறங்கலை, திரும்பி வந்துருச்சு, அதனால் ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நானாக இருந்தாலுமே ஒத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? இதே விஷயம் தான் விவசாயி உங்களுக்கும் சொல்கிறேன். தயவு செஞ்சு பொருளை தரமாக கொடுங்க. இந்த குப்பை கூலமாக கொடுக்கறது இதெல்லாம் வந்து காற்றடிச்சு க்ளீன் பண்ணி விட்டு சூப்பராக கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இது எனக்கு எடுத்தே ஆகணுங்கிறாங்க. நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா பெரும்பாலான, அதாவது டைரெக்டாக விவ பண்ணக்கூடிய பெரும்பாலான வியாபாரிகள் அதை பண்ண மாட்டாங்க. நாம் வந்து கிரெடிட்டில் கொடுத்து எடுக்கிறோம். மக்காசோள விதையாக இருக்கட்டும், உரமாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், எல்லாம் கிரெடிட்டில் கொடுக்குறோம். இதையும் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வருமானம் எங்களுக்கு வராது, கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. வேறு செலவு இருந்துச்சு, அந்த செலவு இருந்துச்சு, அப்படி இப்படின்னு வேறு ஏதாச்சும் ஒரு வியாபாரி மூலியமாக போட்டுட்டு அந்த செலவு இந்த செலவு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. என்னடா விவசாயம் ஏமாத்துறான்னு சொல்றியானா, நிறைய விவசாயிகள் இன்றைக்கி இப்படி இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள தான் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ மக்காசோளத்தோட விலை ரெண்டாயிரத்தி நூறு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே இதாக இருக்குது. ஸோ விவசாயிகள் கொஞ்சம் கவனம் கொண்டு நீங்கள் ரெடி பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டையும் ரெடி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கோழி பண்ணையில் சோளத்தை ரிட்டன் நான் கொடுக்குறேன், நீ அதே மாதிரியே போய் அவங்கள்ட்ட கொட்டிடு அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல வந்துட்டாங்களாம் கோழி பண்ணை நிர்வாகத்திலிருந்து. ஓகேங்களா? ஸோ அதனால் விவசாயிகள் கொஞ்சம் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளை கொஞ்சம் இந்த குப்பை கூளம் இது மாதிரி இல்லாத கொடுங்க. அந்த ஃபங்கஸ் ஆகாத பார்த்துங்க. நம்ம வீடியோவில் நம்ம ஆல்ரெடி நிறையா சொல்லியிருப்போம். ஃபங்கஸ் ஆகாத மக்காசோளத்தை சேமித்து வைக்கிறது எப்படி, ஒரு பத்து நாள் இருபது நாள் வரைக்கும் நீங்கள் கொட்டாம் போட்டு வைக்கலாம். அதுக்கு மேலேனா ஃபுல் மேடு ஏற்றி தான் நீங்கள் கொட்டாம் போடணுமே நம்ம விவசாயிகள் நிறைய பேருக்கு சொல்கிறோம். அதை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு ஃபங்கஸ் ஆகாத சோளத்தை பார்த்துங்க. ஃபங்கஸ் ஆச்சுன்னா அந்த ஃபங்கஸ் ஆன சோளம் கையில் காமிச்சோம் இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டரை ட்ரிப்பர் சோளம் ஐம்பது மூட்டைக்கு பக்கமாக அது மாதிரி இருக்குது. அதை சுத்தமாக தொட முடியாது அப்படிங்கிறாங்க. அவங்க காட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோளத்தை போட்டுக்கிறவங்களுக்கு நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஏக்கர் சோளம் வச்சுருக்கேன், அதை அடிக்கிற சோளத்தை நான் போடுறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அந்த ஏழு எட்டு ஏக்கர் போடலனாலும் பரவாயில்ல, இது மாதிரி சோளத்தை எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற நிலமையில கொண்டு வந்து வச்சுருக்காங்க. மூணு நாலு நாளாக அந்த சோளம் இருக்குது. மாய்ஸ்டர் வந்து பதினாலரை பாஞ்சு பாயிண்ட் வந்துருச்சு. அது யார் எடுக்க ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி கூட போய் கேட்டாங்க, இல்லைக்கா எடுக்க மாட்டேங்கிறாங்கிற நிலமையில சொல்லிட்டு வந்தேன். இது வந்து தெடாவூர் சரௌண்டிங்கில் நடந்தது இது. ஓகேங்களா? இன்னுமே அந்த சோளம் அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி வேணா எட்டு ஒன்று ஓகேங்களா, எட்டாம் தேதி ஒன்றாவது மாதம் ரெக்கார்டிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை, இது வரைக்குமே அது அப்படியே தான் இருக்குது. ஸோ விவசாயிகள் கொஞ்சம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்க. ஏன்னா வியாபாரிகள் வந்து ஒரு மூட்டைக்கு நூறுரூவாயோ இரநூறுவாயெல்லாம் சம்பாதிக்க கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா. ஓகேங்களா? லோக்கல் கமிஷன், அவங்களுக்கு மேலே கமிஷன், அவங்களுக்கு மேலே கமிஷன் எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் எடுக்கிறோடைய கமிஷன் வந்து பத்து ரூபா தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் பத்து பத்து ரூபா தான் கமிஷன் வச்சு மூவ் பண்ணுறாங்க. அதோட பெரிய கமிஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், புரிஞ்சிக்கிங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி. முன்ன மாதிரிலாம் வியாபாரிகள் அவ்வளோ இப்படி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கோழி பண்ணையில் ரொம்ப டைட் ஆக்கிட்டாங்க. பதினஞ்சு பாயிண்ட் பதினாறு பாயிண்ட் இருந்தால் எடுங்கிறாங்க. அதை தான் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய வியாபாரிகளும் பதினஞ்சு பாயிண்ட் பதினாறு பாயிண்ட்னா எடுக்கிறோம், இல்லைனா எடுக்க முடியாதுங்கிறாங்க. ஏன்னா வண்டி போயிட்டு திருப்பி வந்தால் அந்த வியாபாரிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுது. அதுதான் முக்கியமான காரணம். ஓகேங்களா? ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வேஸ்ட்டடாக ஏன்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் திட்டிட்டு போங்க, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஸோ இந்த விஷயம் ஷேர் பண்ணிட்டேன். நன்றி.